திருச்சிற்றம்பலம். கண்ணுதற் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுற தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைப்பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததாய் எண்ணவும் தகுமோ என்கின்ற பரஞ்சோதி முனிவரது வாக்குக்கு இணங்க கண்ணுதற் கடவுளாக விளங்கக்கூடிய முக்கண் முதலனாகிய சிவபெருமானே ஓர் மொழிக்கு சங்கங்கண்டு புலவர்களோடு கூடி நின்று அந்த மொழியினை ஆய்வு செய்து நிறுவினான் என்று சொன்னால் அது எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி ஒன்றை மட்டுமே சாரும். எனவேதான் தெய்வத் தமிழாக உலகின் மூத்த மொழியாக விளங்கக்கூடிய எமது தாய்மொழி இறைவனாலே சங்கங்கண்டு நிறுவப்பட்ட காரணத்தினால் கருவறையிலும் அது அரங்கேற தகமையுள்ளதாகின்றது. சொற்றமிழால் எமை பாடு என சுந்தரனை இறைவன் கேட்டதுவும், நாவுக்கு அரசன் நீ என்று தமிழ் கேட்டு வியந்ததுவும், மாணிக்க வாசகனி என்று மணிவாசக பெருமானை புகழ்ந்ததுவும் இறைவன் நன்கு தமிழ் அறிவான் என்று பொருள்படும். அந்த வகையில் சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற ஓர் அறவழி மீள் எழுச்சியாக சுவிஸ் நாட்டின் தலைநகராம் பேர்ன் நகரில் எழுந்தருளி கருவறையில் தாய்மொழியாகிய தமிழ்மொழி மந்திரங்களாலே திருப்பூசை கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஞானாம்பிகை அன்னை உடனாய ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலில் இருந்து சைவநெறி கூடத்தின் ஊடாக இன்று இந்த நன்னாளிலே இலங்கை தீவினுடைய தலைநகராக விளங்கக்கூடிய கொழும்பில் அமைந்திருக்க கூடிய தமிழ் சங்கம் என்று சொல்லக்கூடிய பல காலங்களாக தமிழ் மக்களுடைய பண்பாட்டு விழுமியங்களையும் தாய்மொழியினையும் எமது அடுத்த தலைமுறையிடம் எடுத்துச் செல்லுகின்ற ஓர் உன்னதமான சேவையினை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ்ச்சங்க அன்பர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அதன் தலைவர் ஏனைய செயலாளர்கள் போன்ற அனைத்து அன்பர்களுக்கும் இந்த வேளையினிலே எல்லாம் வல்ல ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானுடைய பேர் அருளாசினை வேண்டி நிறைவதோடு உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் உலக மக்களுக்கும் தமிழர்களுடைய திருநாளாக விளங்கக்கூடிய உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை இந்த வேளையிலே நாங்கள் நவிர்ந்து கொள்கின்றோம். சைவநெறி கூடம் 1995ஆம் ஆண்டு புலம்பெயர்ந்த தமிழ் இளையோர்களாலே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பக்தி மன்றமாகும். எமது அடுத்த தலைமுறையினை எமது பண்பாட்டு விழுமியங்களோடும் எமது தாய்மொழியோடும் ஒருங்கிணைத்து பயணிக்க வைப்பதற்கு இன்றைய காலச்சூழலுக்கு ஏற்றாற்போல எமது சமயமும் மீள் எழுச்சி பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானிக்கும் எண்ணிலி பாவிகள் நம்மிறை ஈசனை நண்ண அறியாமல் நழுவுகின்றார்களே. திருமந்திரம் தந்த திருமூல நாயனார் புண்ணியத்தை செய்ய வேண்டின் பூவுண்டு நீருண்டு நீங்கள் உள்ளன்போடு அவனுக்கு அதை அர்ப்பிக்கின்ற பொழுது இறைவன் இறங்கி வந்து அருள் செய்ய தயாராக இருக்கின்றான். அந்த வகையில் சைவநெறி கூடத்தினாலே இந்த சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலின் கருவறையில் தாய்மொழி தமிழ் வழிபாடு உள்வாங்க பெற்றதோடு தமிழர் சமூகத்தில் நிலவக்கூடிய அனைத்து ஏற்றத்தாழ்வுகளையும் களைந்து ஆண் பெண் பால் வேறுபாடுகளையும் களைந்து பரம்பொருளாகிய இறைவனை அணுக திருக்கோவிலின் படி தாண்டி உள்ளே எவர் வந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இங்கே கருவறையில் எழுந்தருளி இருக்கின்ற இறைவனாகிய சிவபெருமான் ஒருவன் மட்டுமே நீதிபதியாக அமைகின்றான். இது இந்த கோவிலில் மட்டுமல்ல, உலகில் எந்த திருக்கோவில்களில் வழிபாடுகள் இடம்பெற்றாலும் அந்த திருக்கோவிலின் படி தாண்டி உள்ளே வருகின்ற அடியார் கூட்டம் அனைவரையும் ஒரு சீராக காண வேண்டியது எமது சமயத்தினுடைய அடிப்படை கொள்கையாகும். அந்த அடிப்படை கொள்கை சரியான முறையில் கடைபிடிக்கப்படுகின்ற பொழுது அடுத்த தலைமுறை உள்ளே வருவதற்கான வழிவகைகளை அது திறக்கின்றது. அந்த வகையில் சைவநெறி கூடத்தினாலே உருவாக்கம் பெற்ற சுவிஸ் ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலும், இரண்டாவது திருக்கோவில் சுவிஸ் நாட்டின் எல்லைப் பகுதியாகிய மர்டினி பதியினிலும், மூன்றாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் இலங்கையில் தென் இணுவை பதியிலும், நான்காவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் இங்கிலாந்தில் ஹைவீக்கத்திலும், ஐந்தாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் அம்பாறை பழவழியிலுமாக எழுந்தருளி இன்று இறைவன் 5 இடங்களில் கருவறையில் தாய்மொழியினாலே வழிபாடு கண்டு கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த எந்தமிழ் உறவுகளே, இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழர்கள் தமது பண்பாட்டு விழுமியங்களை இழக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் இங்கு மட்டுமன்ற அன்றி எமது புலத்திலும் அது நிலவுகின்ற ஒரு சூழலாக இன்று மாறிவிடுகின்றது. எனவே இந்த மீள் எழுச்சி என்பது அனைத்து திருக்கோயில்களுக்கும் பொதுமையானதாகவும் எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய இறைவன் தன்னை வணங்குவார்பால் அன்பும் வணங்காதார்பால் வெறுப்பும் இல்லாதவன் எவனோ அவனே பரம்பொருளாவான்.
அந்த வகையில் சைவ சித்தாந்த கொள்கையின் அடிப்படையில் யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகரேதான் வருவார். நீங்கள் எந்த இறைவனை எந்த வழியில் வழிபாடு செய்தாலும் அந்த வழியினூடாக இறங்கி நின்று எங்களுக்கு அருள் செய்பவன் முக்கண் முதல்வனாகிய சிவபெருமான் ஒருவனாகவே இருக்கின்றான். அந்த வகையில் எமது அடுத்த தலைமுறையினை நல்ல முறையினிலே எமது தேசத்திலும் சரி புலம்பெயர்ந்த தேசங்களிலும் சரி அவர்களை சரியான முறையில் நாங்கள் வழிநடத்தப்பட வேண்டுமாக இருந்தால் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி வழிபடும் மொழியாக ஆக்கப்பட வேண்டும். தமிழர் சமூகத்தில் நிலவக்கூடிய அனைத்து ஏற்றத்தாழ்வுகளையும் களைந்து பரம்பொருளாகிய இறைவனாலே படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களும் இந்த திருக்கோவிலின் உள்ளே இந்த உலகம் எங்கிலும் அவர்கள் அனைவரும் இணையானவர்களாக பேணப்பட வேண்டும். இதன் ஊடாக நிச்சயமாக எமது அடுத்த தலைமுறை நல்ல முறையினிலே பண்பாட்டு விழுமியங்களோடு வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த இது ஏதுவாக அமைகின்றது. அந்த வகையில் கொழும்பில் மையங்கொண்டு தமது சிறந்த சேவையினை ஆற்றிக்கொண்டிருக்கின்ற கொழும்பு தமிழ்ச்சங்க அன்பர்கள் இந்த சேவையினை தொடர்ந்து தமது கரங்களில் எடுக்க வேண்டும். எமது அடுத்த தலைமுறையினர் எமது பண்பாட்டு விழுமியங்களோடு வாழ்வதற்கான வழிவகைகளை செய்வதற்கான ஒரு முன்னுதாரண அமைப்பாக அவர்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற இந்த வேளையிலே எல்லாம் வல்ல இறைவனுடைய இணையடிகளை வேண்டிக் கொள்வதோடு, கொழும்பு தமிழ்ச்சங்கம் மட்டுமன்றி புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி அல்லது எமது தேசத்திலும் சரி இருக்கக்கூடிய அனைத்து பொது அமைப்புகளும் எமது மக்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை கருத்திலே கொண்டு அதற்கு ஏதுவான நடைமுறைகளை தமது அமைப்பினுடைய நடைமுறையாக உள்வாங்குகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக அந்த இலக்கினை அடைந்தே தீர்வோம். அந்த வகையில் எல்லாம் வல்ல ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானுடைய திருவருளும் குருவருளும் உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே நிறைவாக கைகூடி வர எல்லாம் வல்ல அம்மையப்பனுடைய இணையடிகளை வேண்டி பிரார்த்தித்து நிறைகின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.